Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold saving tips பற்றி தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாவும் எப்படி நம்ம தங்கமாக மாற்றுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஒரு ரீகால் பண்ணுற வீடியோவை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய gold saving tips share பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுல இருந்து ஒரு 10 டிப்ஸை திரும்பி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னு தோணுச்சுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி டிப்ஸாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுனாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாவும் எப்படி தங்கமா மாத்துறது? இப்ப வருஷம் வருஷம் சேமிக்கிறோம் இல்லையா, அந்த பணத்தை எப்படி தங்கமா மாத்துறது? மாசம் மாசம் சேமிக்கிற பணத்தை எப்படி தங்கமா மாத்துறது? நமக்கு பிடிச்ச மாடலோ டிசைனோ நம்ம எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறது? நம்ம எமர்ஜென்சிக்கு எப்படி தங்கமா பயன்படுத்துறது? நம்ம ஒவ்வொரு ரூபாவும் சேமிக்கிறோம் இல்லையா, அதை எப்படி 2 ரூபாவா மாத்துறது அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்றதையும் சொல்லிடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நமக்கு இருக்கிற காலகட்டத்துல இப்ப தங்கத்தை வாங்கினா நமக்கு எவ்வளவு தேவைப்படுது? ஒரு 1000 ரூபாய். ஏன்னா ஒரு 100 மில்லிகிராமுக்கு கூட நம்ம தங்கத்தை வாங்கிடலாம், சரிங்களா? இப்பவே ஒரு நான் ஒரு நிலத்தை வாங்க போறேன், ஒரு லேண்ட் வாங்க போறேன், இல்ல ஒரு வீட்டை வாங்க போறேன் அப்படின்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படும்? ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாயில இருந்து 20 லட்ச ரூபாய்க்கு தேவைப்படும். நான் வந்து சிம்பிளான வீடையே சொல்றேன். சரிங்க, ஒரு நிலத்தை வாங்க போறேன், எனக்கு ஒரு 6 லட்ச ரூபாயில இருந்து ஒரு 20-30 லட்ச ரூபாய் கூட நமக்கு வரும். அவ்வளோ தேவைப்படுது சிம்பிளா வாங்கணும் அப்படின்னா கூட. அப்போ நம்ம கிட்ட அவ்வளோ காசு இருக்குமா? ஒரு நிலத்தையோ வீட்டையோ வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட லட்சக்கணக்கில் காசு இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு தங்கத்தை வாங்க காசு இருக்குமா? இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட ஆடம்பர செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதுக்கு அப்போ நம்ம கையில கண்டிப்பா காசு இருக்கும். அப்போ இப்ப இருக்க ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னா 2019ல நான் வாங்கும்போது 3000 ரூபாய் இருந்த தங்கத்தோட விலை இப்ப 2024ல 6800 ரூபாய்க்கு போயிடுச்சு ஒரு கிராம். இப்ப எனக்கு ஒரு 19ல இருந்து 24 ஒரு 5 வருஷம் கேப்லயே எனக்கு கிட்டத்தட்ட 3800 ரூபாய் அப்படின்றது தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு நமக்கு எவ்வளோ ஏறுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கே நமக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம கிட்ட இருக்கிற காசை நம்ம தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு ரூபாவையும் ஒரு 2 ரூபாவா மாத்தணும் அப்படின்னா நமக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது தங்கம். ஏன்னா தங்கத்தை நான் 3000 ரூபாய் கொடுத்து வாங்கின தங்கம் இப்போ 2 ரூபாவா ஏறி 6800 ரூபாவா மாறி இருக்கு அப்படின்னும் போது நான் இருக்கிற மிடில் கிளாஸ் சுச்சுவேஷனுக்கு இந்த தங்கம் நமக்கு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். நான் எப்போ என்னோட பணத்தை தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு சில லைஃப்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா அவங்களோட உடம்புல. அப்போ நமக்கு இருக்கிற ஒரு நார்மலான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிசிஓடி ப்ராப்ளம். பிசிஓடி அப்படின்னா ஒன்றும் பெருசாக கிடையாது, நீர்க்கட்டி. இது மோஸ்ட்டாக வந்து பீரியட்ஸ் தள்ளி போகிற எல்லா பெண்களுக்கும் வர ஒரு நார்மலான பிரச்சனை தான், சரிங்களா? இதை வந்து பெருசாக நம்ம வந்து பெரிய விஷயமா ஒன்றும் எடுத்துக்க தேவையில்லை. ஒரு பீரியட்ஸ் வந்து ஒரு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா சைக்கிள் வந்து கரெக்டாக வரும், நமக்கு கொஞ்சம் சைக்கிள் வந்து தள்ளி வரும். இதுக்கான நம்மளோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டோம், டாக்டர்ஸ் கொடுக்குற ஹெல்த் டேப்லெட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கிற பாதி ப்ராப்ளம் வந்து சரியாயிடும். நான் என் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். நம்ம அடிக்கடி வந்து வெளியே சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் வந்து ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸே வாங்கி சாப்பிட்ற ஒரு ஆளாக மாறிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து அதை சாப்பிட மாட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டேன் அப்படின்னா அதை வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கி சாப்பிடுவேன். அதுக்கு நான் ஹெல்த்தியர் வெர்ஷனாக என்ன மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் கடைக்கு போனேன், ஏதாச்சும் ஒரு மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் நாங்கள் கடைக்கு போய் சாப்பிட்றோம், இல்லை மாதம் மாதம்லாம் சாப்பிட மாட்டேன், ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது இந்த பட்டர் நான் பன்னீர் பட்டர் மசாலா தான் வாங்கி சாப்பிடுவேன். பட்டர் நான் ஒன்றும் பெருசாக ஹெல்த்தி கிடையாதே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக ஒரு மைதால செஞ்சது கிடையாது. ஆனால் நான் எங்கள் வீட்டில் மைதாவே யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி மைதா வந்து சாப்பிட்றது ரொம்ப கெட்ட விஷயம் கிடையாது. எப்பயோ ஒரு நாள் அப்படின்றதால நான் வந்து அதை சூஸ் பண்ணிப்பேன் பெட்டர் ஆப்ஷனா அப்படின்னு. வந்து பன்னீர் வந்து ரொம்ப பிடிக்கும், அதுக்காக நான் அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிப்பேன் வெளியே போகும்போது. ஸோ என்னோட லைஃப் ஸ்டைலை வந்து நான் ஹெல்த்தியாக ஆப்ஷனாக மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டு பக்கத்துலேயே நான் என்ன விளைச்சிக்கணும் அப்படின்றதான் யோசித்தேன். கீரை வகைகள் தான் எனக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக தெரிஞ்சிச்சு. அதை தான் நான் வந்து ரொம்ப மெனக்கிட்டு பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி, அதுவாக ஒரு வாட்டி வளர்ந்தா தானாக நிறைய அடர்த்தியாக வளர்ந்து வருது. நமக்கு ஹெல்த்தியர் ஆப்ஷனாக இருக்குது, நமக்கு மணி சேவிங்ஸாகவும் இருக்குது, நம்ம வீட்லேயே சாப்பிட்ற ஒரு ஹெல்த்தி ஹேபிட்டாகவும் அதை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் செஞ்சேன். இப்போ ஒரு 3 வயசு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குது, ஒரு 4 வயசு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னும் போது முருங்கைக்கீரையெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை சூப்போ ஜூஸோ அவங்களுக்கு போட்டு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரச சாதம், முருங்கை ரசம் வச்சிடுறது, இல்லை முருங்கை கீரை வந்து பொரியல் பண்ணுறது, அதை வந்து சாப்பாட்டில் நைஸாக வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்படி எல்லாமே பிளான் பண்ணி நம்ம அவங்களுக்கு சாப்பிட வைக்கலாம். அதுக்கு அடுத்த வாட்டி அவங்களுக்கே கொஞ்சம் பெரியவங்களானா அவங்களே சாப்பிடணும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும். என்னோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு வாழ போகும்போதே என்னோட வீடியோஸ் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நான் வந்து வீட்டில் மோஸ்ட்டாக சமைச்சு தான் சாப்பிடுவோம். வெளியே அவுட்டிங் போயிட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. எப்பயாச்சும் ஒரு நாள் தான் வெளியே போவோம். அதுக்கு பதிலாக நாங்கள் வெளியே போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே டைம்லலாம் வெளியே போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்போ போவோம். இல்லை வீக்லி வந்து என் பையனுக்கு வாரத்தில் ஒரு 3 நாளாச்சும் நாங்கள் கோவிலுக்கு போயிடுவோம். ஏன்னா அப்போ வந்து வெளியே போன மாதிரியும் இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், கோவிலுக்கு போன சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும், நமக்கு ஹாப்பினஸாக இருக்கும். ஒரு mind relax, positive mind செட்டை வந்து வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிப்பேன். பண்ணும்போது நம்மளோட தேவையில்லாத செலவையும் குறைக்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ நம்ம கையில் வந்து பணம் இருக்கிற மாதிரியும் தோணுச்சு எனக்கு. அப்போதான் நான் வந்து இந்த gold காயின்ஸையும் வாங்க ஆரம்பித்தேன். gold சிட்டை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு 10 மாதம் பே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10 கிராம் சேருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுவே gold coins வாங்குறீங்க, அந்த நீங்கள் கட்டுற அமௌண்ட் ஒரு 6000 ரூபாய் இருக்கு, உங்களுக்கு 10 கிராம் சேருது. அதுவே 6000 ரூபாய் கொடுத்து நீங்கள் மாதம் மாதம் ஒரு gold காயின் எடுத்து வைக்கிறீங்க ஒரு 10 மாசத்துக்கு அப்படின்னா அது ஒரு 11 கிராம் சேருது. gold சிட்டு போடும்போது 10 கிராம் தான், ஆனால் gold காயின் வாங்கும்போது 11 கிராம் எனக்கு சேருது. லாபமா கேட்டிங்கன்னா அப்பயும் gold சிட்டு தான் பெஸ்ட். ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் அதை வாங்குறோம். ஆனால் gold காயின்ஸுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே ஒவ்வொரு வாட்டியும் போட்டு வாங்குறதா இருக்கு. அதனால gold சிட்டையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, gold காயின்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. gold காயின்ஸை பொறுத்தவரையும் நம்ம அதிகமான தங்கத்தை சேமிச்சோம் அப்படின்னா பின்னாடி பணமா அதை மாத்திக்கிறதுக்கும் உதவும். இல்லை எங்களால் ஒரே வாட்டியா ஒரு பெரிய ஜுவல் எடுக்க முடியாது அப்படின்னா ஒரு பெரிய ஜுவல் எடுக்கிறதுக்கு நமக்கு அது உதவும். உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்போ ஹெல்த்தியர் ஆப்ஷனாக சேஞ்ச் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப் ஸ்டைல்லையும் சேஞ்ச் இருக்கும், உங்களோட ஹெல்த்லேயும் பெனிஃபிட்ஸ் தெரியும், உங்களோட பணமும் கையில நிறைய மிச்சம் ஆகும், தங்கமும் நிறைய சேரும். இப்போ நம்மளோட செலவை வந்து சேமிப்பாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தங்கத்தை வாங்குறது தான். இப்போ நீங்கள் சில்லறை சேமிப்பாக நிறைய சில்லறையை வந்து ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறீங்க, இல்லை ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒரு வருஷத்துக்கு போட்டு வைக்கிறதுக்குள்ள தங்கத்தோட விலை ஏறிடுது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 5 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை மாதம் மாதம் நீங்கள் அதிக தங்கம் சேமிப்பீங்க உண்டியில் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு gold தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க, இல்லை தங்க காயினாக வச்சுக்கோங்க, இல்லை gold சிட்டா போட்டுருங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட சேமிப்பு எல்லாமே நமக்கு தங்கமாக மாறிடும். அது ஒவ்வொரு ரூபாவையும் 2 ரூபாவாக மாற்றிக்கிட்டா நம்மளுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா அந்த பணம் அப்படியே தான் இருக்க போகுது அந்த உண்டியல்ல. நீங்களுக்கு இப்போ நான் போடுற சின்ன அமௌண்ட் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 100 மில்லிகிராம் ஆச்சு அந்த gold சில்லறைய மூலியமா தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறது ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். வருஷத்துல நம்ம நிறைய தங்கம் சேமிக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த ஐடியா வந்து நமக்கு பெஸ்ட்டான டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் சம்பளம் வருது அப்படின்னா அதை 2000 ரூபாய் கழிச்சுட்டு, இப்போ 30,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஒரு 2000 ரூபாய் கழிச்சிட்டோம் அப்படின்னா 28,000 ரூபாய் உங்களோட சம்பளம். அந்த 28,000 ரூபாயில தான் உங்களை வீட்டு வாடகையும் கொடுக்கணும், நீங்கள் வந்து செலவும் பார்க்கணும், சேமிப்பும் பார்க்கணும். இந்த 2000 ரூபாய் உங்கள் சம்பளத்தோட கணக்காவே எடுத்துக்காதீங்க. இந்த 2000 ரூபாய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2000 ரூபாய் உங்கள் வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் வருது, யாருக்காகவாச்சும் நான் தங்கம் வாங்கணும், செய்முறை இருக்குது அப்படின்னும் போது கூட இந்த 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த 2000 ரூபாவை gold சேவிங்ஸில் பண்ணிட்டீங்க, இப்போ வந்து மாசம் மாசம் அந்த 2000 ரூபாய் போடணும்ன்ற அவசியம் இல்லை. இது ஒரு அமௌண்ட்டாக சேர்ந்துடுச்சு. ஒரு கிராம்ல நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கு, என்னோட கடமை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சு ஒரு கிராம் gold காயினாச்சும் நீங்கள் மாசம் மாசம் வாங்கி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 2000 ரூபாய் அப்படின்னா ஒரு 3 மாசத்துலயே 6000 ரூபாய் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 800 ரூபாய் போட்டிங்கன்னா ஒரு கிராம் gold காயின் வந்துடும். அந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா உங்களோட பணம் வந்து வீட்லயே இருக்கிற மாதிரி இருக்காது. அது 2 ரூபாவா மாறி இருக்கிற நிலைமையில நமக்கு ஒரு gold காயினா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஹரியர் அமௌண்ட் போடுறாங்க உங்க சேலரியிலேருந்து, இல்லை உங்க சேலரியிலேருந்து போனஸ் விழுது அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணணும், அப்ப அதை உங்களோட செலவா எடுத்துக்கிட்டு நீங்க அதை கோல்டா வாங்கி வச்சுட்டு அது சேமிப்பா மாறிடுச்சு. அப்போ உங்களோட பணம் என்ன ஆச்சு, சேமிப்பா மாறி இருக்கு. உங்களோட அரியர் பணமா இருந்தாலும் சரி, உங்களோட போனஸா இருந்தாலும் சரி, நீங்க செலவு பண்றதுக்கு முன்னாடி அதை சேமிப்பா மாத்திட்டீங்க. இந்த 2000 ரூபாய் உங்களோட சம்பளத்துல இருந்து அதுவும் சேமிப்பா மாத்திட்டீங்க. அப்போ ஒரு வருஷத்துல இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு தங்கத்தை சேமிக்க முடியும்னு யோசிச்சுக்கோங்க. இப்போ ஒரு நோட்டு, 20 ரூபாய் நோட்டு, 50 ரூபாய் நோட்டு, 100 ரூபாய் நோட்டு, 200 ரூபாய் நோட்டு, 500 ரூபாய் நோட்டு, இந்த நோட் எல்லாமே ஒரு டிஃபன் பாக்ஸ் சேவிங்ஸாகவும் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா 10 ரூபாய் நோட்டு, 20 ரூபாய் நோட்டு, ஒரு 8,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் நோட்டு, 5 ரூபாய் காயினா கூட நீங்க சேமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உங்க ஃபேமிலி ஒரு அளவுக்கு ஸ்டேபிளா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஃபேமிலியோட இன்கம்க்கு ஏற்ற மாதிரி நீங்க சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நோட்ஸ் கலெக்ட் பண்றது எல்லாமே நமக்கு ஒரு ஹேபிட்டா மாறும்போது நமக்கு சேமிப்பும் அதிகமாகும். இந்த நோட்ஸை எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தங்கமா மாத்திக்கலாம். அது வந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச பெண்டன்ட்டாகவும் மாத்திக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரிங்காகவும் மாத்திக்கலாம். அது உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு எவ்வளவு சேமிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆர்னமெண்ட்டாக மாத்திக்கலாம் நீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளோட 5th point, RD போடுறது, PLI போடுறது, PPF போடுறது, SSY போடுறது, இது எல்லாமே பேசிக்காக நம்மளோட சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ஃபியூச்சருக்காக, நம்மளோட பசங்க ஃபியூச்சருக்காக இதெல்லாம் மோஸ்ட்டாக நம்ம போடுவோம். ஆனால் இப்போ நம்ம ஒரு தங்கத்தை சேமிக்கணும் அவங்களோட ஃபியூச்சருக்காக அப்படின்னும் போது நம்ம ஒரு சேவிங்ஸ், இப்போ ஒரு உங்கள் மாதம் இந்த மாதம் உங்கள் கையில் ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிங்க அப்படின்னா அது ஒரு பல்கான அமௌண்ட்டாக மாறும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 8000 ரூபாய், 9000 ரூபாய், 10,000 ரூபாவா மாறிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு தங்கமாக மாற்றிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லாமே தங்கமாக மாற்றுறதுக்குள்ள நமக்கு எவ்வளோ டைம் பீரியட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வருஷம், 20 வருஷம் அப்படின்ற மாதிரி ஆகும். 5 வருஷம் அப்படின்னு அதுக்குள்ள தங்கத்தோட விலை ஏறிட்டே போயிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பெஸ்ட் ஆப்ஷனாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி gold வாங்குறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் வச்சு தங்கம் வாங்குறவங்க அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உங்களால் முடியும், நான் வந்து இதை மீட்டு எடுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கோல்டை வச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இருக்கிற கடனை அடைச்சிட்டு நம்ம கையில சேமிக்கிற அமௌண்ட்ல தங்கம் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த தங்கம் வைக்கிற தங்கத்தை மீட்டு எடுப்போமா அப்படின்றது நமக்குள்ள நமக்கே கொஷின் மார்க் இருக்கும். நிறைய சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து ஸ்டேபிளான அமௌண்ட்டா இருக்கும். என்னால் வாங்க முடியும், மாசம் மாசம் நான் 15,000 ரூபாய் அந்த தங்கத்துக்காக கட்டுற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இருக்கு, சத்து இருக்கு, எனக்கு அவ்வளோ வருமானம் வருது அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாருமே அதை பண்ண முடியுமா அப்படின்றது வந்து டவுட்டு. உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யுங்க. நான் வச்சிருக்கிற கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சி அந்த தங்கத்தை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் செய்யாதீங்க. வர சேவிங்ஸை நீங்கள் தங்கமாக மாற்றிக்கோங்க. இருக்கிற கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சி அதை எடுத்துருங்க, அந்த தங்க கடனை. அடுத்ததா ஆறாவதா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா gold சீட்டு போட்டுறது. இதுதான் நமக்கு இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா வேஸ்டேஜ் இல்லாமல், செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி எடுக்கிறோம் அப்படின்னா, வருஷம் வருஷம் ஒரு தங்கத்தை வாங்குறோம் அப்படின்னா அது gold சீட்டு மூலியமாக தான் நம்மளால ஈஸியாக வாங்க முடியும். அதனால நீங்கள் gold சீட்டு போடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பண்ற விஷயங்கள் தான். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நீங்கள் வந்து பெரிய பெரிய ஷாப்புக்கு போயிட்டு தங்கம் வாங்குறீங்க இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஆச்சாரிகள் இருப்பாங்க, சின்ன சின்ன சேடு கடை எல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாமே gold வச்சிருப்பாங்க, தங்கத்தை வச்சிருப்பாங்க. நம்ம கேட்டால் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதெல்லாமே 916 பியூரிட்டி நல்லா இருக்கான்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும், சரிங்களா? நிறைய கடையில் பியூரிட்டி கூட நல்லா இருக்கும், எனக்கு தெரிஞ்ச கடையில். ஏன்னா நான் வந்து எங்கள் சைடு வாங்குறதால. இப்போ அவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா 916 22 கேரட் gold எனக்கு வேணும், ஒரு 5 சவரத்துக்கு எனக்கு ஆரம் வேணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவார். அந்த வாட்ஸ்அப்லேருந்து நான் வந்து எது எனக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணி அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவர் அதுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் போட மாட்டார். மேக்கிங் சார்ஜ் அப்படின்ற ஒன்று வந்து போட்டு செய்கூலியை போட்டு எனக்கு தருவார். வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ கோல்டுக்கு அதை போட்டுட்டு ப்ளஸ் மேக்கிங் சார்ஜை போட்டு எனக்கு அந்த பெரிய நகையை கொடுப்பாரு. அப்படிதான் சூஸ் பண்ற நகை என்கிட்ட இருக்கும். நான் வந்து மோஸ்டா வந்து பெரிய பெரிய கடையில பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம கிட்ட வந்து ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் இல்லாம வாங்கணும், ஜிஎஸ்டியும் இல்லாம வாங்கணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா இருக்கா, அந்த கடை உங்களுக்கு தெரிஞ்ச கடையா, அவங்க நல்லபடியா நல்ல குவாலிட்டி தான் விற்கிறாங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னொன்னு இருப்பாங்க, நிறைய பெரிய பெரிய ஷாப்புக்கெல்லாம் வந்து அவங்க டெலிவரி பண்ற ஆளுங்களா இருப்பாங்க நகைகளை செஞ்சு. அங்கேயும் போயிட்டு நீங்க வாங்குனீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம ஜிஎஸ்டி இல்லாம மேக்கிங் சார்ஜ் மட்டும் போட்டு அவங்க உங்க கையில ஒரு நகையை தருவாங்க. அந்த மாதிரி இடமா கூட இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்க தான் உங்க ஏரியா சைடு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்கிக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? உங்க சைடு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில கடைகள் இருக்கு அப்படின்னா அவங்க வேஸ்டேஜ்லாம் போட மாட்டாங்க, ஒன்லி மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி நகைகளும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிற தங்க விலை ஏறிட்டே போகும்போது நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட யூஸ்க்காக தேவைப்படும் நமக்கு. இப்போ நான் போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு எங்க ரிலேட்டிவ் சைடு அப்படின்னும் போது ஒரு வெள்ளியில வந்து ஒரு வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினைச்சா வந்து நம்ம வந்து பெரிய பெரிய ஷோரூம்லாம் போக மாட்டேன். இந்த மாதிரி வந்து சேடு கடையிலேயே சொல்லிட்டா போதும், அவங்களே எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கெல்லாம் வந்து நமக்கு எந்த சார்ஜஸும் போட மாட்டாங்க. மேக்கிங் சார்ஜஸ், ஜிஎஸ்டி, வேஸ்டேஜ் எதுவுமே போட மாட்டாங்க. ஒன்லி அந்த நகைக்கான ரேட், இன்னைக்கு வாங்குறேன் அப்படின்னா இன்னைக்கான ரேட் என்னமோ வெள்ளியோட ரேட்டு அதை போட்டுட்டு அது எத்தனை கிராம் இருக்குது அப்படின்னு கணக்கு போட்டு தருவாங்க. இதை அவங்க வந்து பெனிஃபிட் இல்லாமல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கும் அதில் பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா அவங்க இன்னைக்குன்னு கிராம் ரேட்டும் அதை வச்சு தான் நமக்கு அதை கொடுப்பாங்க அந்த பொருளை. இந்த மாதிரி கூட நான் வந்து gift purchase பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து பெரிய கடை போகாமல் இந்த மாதிரி எல்லாம் சேடு கடையிலலாம் நான் வாங்குவேன். இதை வந்து நான் கிஃப்ட்லாம் பண்ணுவேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா gold coins. Gold காயின்ஸை பொறுத்தவரையும் 22 கேரட் வாங்குறது பெஸ்ட்டாக, 24 கேரட் வாங்குறது பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே பெஸ்ட்டு தான். 22 கேரட்டை பொறுத்தவரையும் 24 கேரட்டை பொறுத்தவரையும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஒரு 800 ரூபாய் 500 ரூபாய் தான் நமக்கு டிஃப்ரென்ஸே வரும். அவ்வளோ ரொம்ப ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடைக்காது. 24 கேரட் வாங்கினாலும் 22 கேரட் வாங்கினாலும் என்ன 22 கேரட்டை விட 24 கேரட்டுக்கு ஒரு 800 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுவாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா 20 கிராம் gold காயின்ஸை வச்சு ஒரு 2 பேங்கிள்ஸ் வந்து அவங்க ஒய்ஃபுக்காக பர்ச்சேஸ் பண்ணி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த பேங்கிள் வாங்கினதுக்கு வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு தான் அவங்க வாங்கியிருக்காங்க. காயின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 9th point பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தை எதுக்காக வாங்குறோம்? இப்போ நம்ம எமர்ஜென்சிக்கு வந்து பேங்க்ல வச்சுட்டு அதை வந்து லோன் அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம், இல்லை காசாக வாங்குறதுக்காக தான் நம்ம பேங்க்கில் வைக்கிறோம். ஒன்று நம்ம பசங்களோட படிப்புக்கு, இல்லை நம்மளோட தேவைக்கு, நம்ம வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, இல்லை வீட்டில் இந்த மாதம் சம்பளமே வரலை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது நமக்கு இந்த தங்கமெல்லாம் அதனால தான் உதவி ஆகுது. அதனால் இப்படி வச்சும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து என்ன ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் வந்து ஒரு அளவுக்கு ஸ்டேபிளான வருமானம் இருக்குது அப்படின்னா இந்த தங்கத்தை வச்சுட்டு முன்னாடியே போயிட்டு தங்கத்தை வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் அடகு வச்சு தங்கத்தை மீட்டெடுப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணுறவங்க இருக்காங்க. இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட பட்ஜெட் பிளானிங். பட்ஜெட் பிளானிங் கண்டிப்பாக இருந்தால் நம்மளோட சேமிப்பும் செலவும் கண்டிப்பாக நமக்கு தெரியும். அதனால நம்ம நிறைய தங்கத்தை சேமிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா நம்மளால உடனே போயிட்டு இப்போ ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னா அந்த வீட்டையோ நிலத்தையும் வாங்கிட முடியாது. இப்போவே அந்த 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதனால தான் நம்ம எல்லாருமே மோஸ்ட்டாக எப்படி சூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கோல்டை தான் மோஸ்ட்டாக சூஸ் பண்ணுவோம். நீங்களும் இப்போ வாங்கணும், ஒரு வீட்டையோ நிலத்தையோ வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை பணமாக சேமிக்கலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா பணமாக சேமிக்கணும் அப்படின்னா நமக்கு அவ்வளோ லாபம் கிடைக்காது. ஏன்னா பணத்தோட இப்போ முன்னாடி இருந்தால் 4 நாள் கொடுத்தா கூட ஒரு சாக்லேட் வந்துட்டு இருந்தது, இப்போ அந்த 4 நாள் செல்லாமலேயே போயிடுச்சு. அந்த மாதிரி தான் நமக்கு gold அப்படின்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 10 டிப்ஸுமே ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.